அட உலக அழகி நான் தான், உள்ளூர் கிழவி நான் தான். சந்தோஷத்துல நான் ஒரு ஆட போறேன். டிங்கு டக்கா டின்கு டக்கா டிங்கு டக்கா டின்கு டக்கா.
கௌரி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் ஒன்னும் பண்ணிட்டு இல்லைங்க, கேமராவை தான் தேடிட்டு இருந்தேன். எங்க வச்சேன்னு வேற தெரியலையே. அட இங்கதான் இருக்கு, எனக்கு கேமரா கிடைச்சிருச்சு. வாங்கங்க, நம்ம நம்ம ஆஷாவோட போட்டோஸ்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு அவ காம்படிஷன்ல எவ்வளவு அழகா தெரியுமா இருந்தா, அப்படியே தக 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 தகன்னு மின்னுனா. வந்தவங்க எல்லாருமே அவ்வளவுதான் ரசிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பாப்போம். என்னாச்சுங்க, இப்ப நான் அப்படி என்ன சொல்லிட்டேன் நீ என்னைய பார்த்து இப்படி முறைக்கிறீங்க?
பின்ன உன்னை பார்த்து முறைக்காம உன்னை தூக்கி வச்சு மடியில தாளடி பாட சொல்றியா?
ஏங்க எப்பவுமே ஏங்க சிடுசிடுன்னு இருக்கீங்க? நான் ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக தானே வந்தேன். அதுக்கே உங்களுக்கு மூஞ்சி இப்படி போகுது?
ஏதோ சந்தோஷமான விஷயம் சொன்னியே, அது என்னது?
ஐயோ, தெரியாத மாதிரி கேட்காதீங்க. நம்ம ஆஷா இன்னைக்கு டாப் டுவெண்ட்டில வந்திருக்கால, அந்த சந்தோஷத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
அவ டாப் டுவெண்ட்டில மட்டும் தானே வந்தா, இன்னும் அவளுக்கு உலக அழகின் பட்டத்தை தூக்கி கையில குடுக்கல.
அவ டாப் டுவெண்ட்டில வந்தாலும் அதுவும் நம்மளுக்கு பிக் அச்சீவ்மெண்ட் தாங்க. இன்னைக்கு அவ டாப் டுவெண்ட்டில வந்திருக்கா, நாளைக்கே ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஆகலாம்ல.
கௌரி, நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ. நாளைக்கு அப்படின்றது நிரந்தரமே இல்லாத ஒண்ணு. அவ நாளைக்கு ஆனா சந்தோஷம்தான், ஆகாம போயிட்டானா என்ன பண்றது?
உங்களுக்கு உங்க வாயில இருந்து நல்ல வார்த்தையே வராதா? பெத்த பொண்ணு பெத்த பொண்ணு மாதிரி நடத்துறீங்க. அவ எவ்வளவு சந்தோஷமா ஜெயிச்சிட்டு வந்திருக்கா. பாராட்டலனாலும் பரவாயில்ல, இப்படிலாம் பேசாம இருக்கலாம்ல.
ஓ அப்படியா? ஆஷா பண்ண இத்தனோண்டு அச்சீவ்மெண்ட் உனக்கு பெருசா தெரியுது. ஆனா அனு அனு லிட்ரேச்சர்ல டபுள் எம்ஏ வாங்கியிருக்கா. அது மட்டும் இல்லாம ஆஷா பண்ணதுல இருந்து பல மடங்கு வெற்றியா அவ வாழ்க்கையில அவ பாத்திருக்கா. அப்பெல்லாம் நீ இந்த மாதிரி சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லையே. பெரிய பொண்ணு இவ்ளோ அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கா, அதெல்லாம் ஒரு பெருசா தெரியல. உன் சின்ன பொண்ணு ஏதோ ஒரு மூணு ரவுண்ட்ல செலக்ட் ஆயிட்டாலாம், அதுக்கு இவ்ளோ பெரிய பார்ட்டி, காலனில இருக்கவங்க எல்லாரையும் கூப்பிட்டு பெருமை பீத்திட்டு இருக்க.
அப்படி இல்லைங்க, ஆஷாவோட வாழ்க்கை இப்பதான் ஆரம்பிக்க போகுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வேணா ஒரு சின்ன காம்படிஷன்ல ஒரு டுவெண்ட்டியத் பிளேஸ்க்கு வந்திருக்கலாம். ஆனா நாளைக்கே கண்டிப்பா ஒரு சூப்பர் மாடல் ஆயிட போறா தெரியுமா? இந்த உலகத்துக்கெல்லாம் நம்ம யாருன்னு காட்ட போறா.
ஆஷா பண்ணதை விட பல மடங்கு அனு பண்ணியிருக்கா. நீ சொல்றியே ஆஷா இந்த அளவுக்கு வந்துட்டா அந்த அளவுக்கு வந்துட்டான்னு, ஆனா அனு இந்த லெவலுக்கெல்லாம் எப்பயோ வந்துட்டா. படிப்புக்கும் டிகிரிக்கும் நடுவுல எதுவுமே பெருசு இல்லை இங்க.
படிப்பு டிகிரி எல்லாம் அசால்ட்டா எல்லாருக்கும் வந்துராது. படிச்சு உழைச்சா மட்டும்தான் வரும். அது இந்த ஜெனரேஷன்ல இருக்க நிறைய பேருக்கு கிடைக்கிறது கூட இல்ல. புரியுதா? படிப்புக்கும் டிகிரிக்கும் நடுவுல எதுவுமே இங்க பெருசு கிடையாது.
அப்பா, ஓ என்னமோ பேசிட்டு இருக்காங்களா? சரி ஓகே, கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம். என்ன எப்ப பார்த்தாலும் படிப்பு படிப்புன்னு பேசிட்டு இருக்கீங்க? அந்த படிப்புனால என்ன கிடைக்கும்? வேலை பார்த்தா மாசம் மாசம் சம்பளம் மட்டும் தான் கிடைக்கும். அதை வச்சுட்டு நம்ம வாழ்வாதாரத்தை ஓட்ட முடியுமே தவிர நம்ம ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றிக்க முடியாது. நம்ம ஒன்றும் அந்த காலத்துல இல்ல படிச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சு பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு. நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம். இங்க படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் பிரசன்டேஷனையும் மூளையும் தான். நான் ஒத்துக்கிறேன், அனுனால ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் டியூஷன் எடுக்க சொன்னா கூட டியூஷன் எடுக்க முடியும். அவ என்னதான் இவ்ளோ கஷ்டப்பட்டு டியூஷன் எடுத்தாலும் அவளுக்கு மிஞ்சி போனா எவ்வளவு கிடைக்கும்? நாற்பதாயிரம் ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும் தான் கிடைக்கும். அதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஆனா அதுவே ஆஷா மட்டும் நாளைக்கு சூப்பர் மாடல் ஆயிட்டா ஒரே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு போனா கூட ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்க முடியும்.
எனக்கு இந்த ஒரு விஷயம் புரியவே இல்ல கௌரி. நீ எங்க சுத்தினாலும் ஏன் எப்ப பார்த்தாலும் பணத்துக்கே வந்து நிக்கிற?
ஆமா, பணம் மட்டும்தான் இங்க தேவை. சென்னை மாதிரி ஒரு சிட்டில வாழணும்னா பணம் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. நாளுக்கு நாள் விலைவாசி ஏறிட்டே போகுது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த பால் பாக்கெட் இன்னைக்கு முப்பத்தி எட்டு ரூபாய் விக்குது. வீட்டு வாடகை ஏறிடுச்சு, கரண்ட் பில் ஏறிடுச்சு, எல்லாமே ஏறிடுச்சு. வெளியே ஜாலியா போய் ஒரு நாள் ஊர் சுத்திட்டு வரலான்னு பார்த்தா தியேட்டர் காசு ஏறிடுச்சு, பெட்ரோல் விலை ஏறிடுச்சு. எப்படி வாழ முடியும்? நான் ஒத்துக்கிறேன், அணுவோட சம்பளத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்ட முடியும். ஆனா நம்ம நினைச்ச மாதிரி லக்ஸூரியஸான வாழ்க்கை, ஏன் ஒரு நல்ல வாழ்க்கை கூட அவ சம்பளத்தினால நம்மளால வாழ முடியாது. இன்னொரு பக்கம் என்னோட பிசினஸ், என்னோட பிசினஸ்ல ரா மெட்டீரியல்ஸ் வாங்க கூட எனக்கு காசு பத்த மாட்டேங்குது. உங்களுக்கு வர வேண்டிய பிஎஃப்பும் முடிஞ்சு போச்சு. டெய்லியும் காலையில பொழுது விடியுதோ இல்லையோ ஏதாவது ஒரு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் வருது. இதோட நான் வாழ்ந்து வாழ்ந்து எனக்கு வாழ்க்கையே வெறுப்பாயிட்டு இருக்குது. இதுக்கு தான் நான் சொல்றேன், அனுஷா மட்டும் ஒரு பெரிய மாடல் ஆயிட்டானா இந்த பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு கிடையவே கிடையாது. இன்னைக்கு அவளோட இந்த சின்ன வெற்றி நாளைக்கு நம்மளோட வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட போகுது. நம்மள சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவோம். சரி ஓகே, இன்னைக்கு நம்ம நம்ம அனுவோட கல்யாணத்தை பத்தி ஃபீல் பண்றோம். அதுவே ஆஷா ஒரு பெரிய சூப்பர் மாடல் ஆயிட்டானா அந்த கவலை நம்மளுக்கு இல்லவே இல்லை. ஆஷாவோட வாழ்க்கை நல்லா அமைஞ்சா அனுவோட வாழ்க்கையும் ஆட்டோமேட்டிக்கா நல்லா அமையும். இத பத்தியெல்லாம் நீங்க ஏன் திங்க் பண்ணாம பேசிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் நான் யோசிச்சுதான் நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். ஆனா இந்த சந்தோஷத்துல நீங்க மண்ணள்ளி போட பாக்குறீங்களே. அட போங்கங்க, இதெல்லாம் உங்களுக்கு சொன்னாலும் புரியாது.
அனு
அனு அனு அது நாங்க வந்து சும்மா ஜென்ரலா தாம்மா பேசிட்டு இருந்தோம். என்னம்மா என்னம்மா வேணும்? ஒன்றும் இல்லம்மா, நீங்க பேசுறது வெளியே கேக்குது. தயவு செய்து எதை பேசுறதா இருந்தாலும் கதவை தாப்பால் போட்டுட்டு பேசுங்க.
அனு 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 நில்லுமா. நீ பேசுனதெல்லாம் கேட்டுதான் என் பொண்ணு இப்ப கவலைப்பட்டு போறா. ஆனா உனக்கு அதை பத்திலாம் ஒரு கவலையும் கிடையாதுல. ஹ? அனு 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 கொஞ்சம் நில்லுமா. உனக்கு உனக்கு அம்மா பேசுனது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுல?
இல்லப்பா, அப்படிலாம் எதுவும் இல்லப்பா.
பொய் சொல்லாதம்மா, கண்டிப்பா உனக்கு அம்மா பேசுனது கஷ்டமா தானே இருந்துச்சு.
இல்லப்பா, நான் பொய்யெல்லாம் எதுவும் சொல்லலப்பா. உண்மையிலே அம்மா சொன்ன எதுவுமே எனக்கு கஷ்டமா இல்லை. ஒரு வகையில பார்த்தா அம்மா சொன்னது கரெக்டு தானே, அம்மா சொல்றது உண்மை தானே. அதுக்கு எதுக்கு நான் கோச்சுக்க போறேன், அதுக்கு எதுக்கு நான் கஷ்டப்பட போறேன்?
ஆனா ஆனா இது உண்மை கிடையாதுமா.
எது அப்ப என்ன, இப்ப நான் அம்மா சொன்னதெல்லாம் தப்பா எடுத்துக்கணுமா? சொல்லுங்கப்பா, தப்பா எடுத்துக்கவா?
சேச்சே, நான் அப்படி சொல்லலம்மா.
ரிலாக்ஸா இருங்கப்பா, எனக்கு ஒன்றும் ஆகல, நான் இன்னும் நினச்சிக்கவும் இல்லைப்பா. நீங்க என்னை பத்தி கவலைப்பட்டு உங்க உடம்ப வீணாக்கிக்காதீங்கப்பா. கிச்சன்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன்.
அனு, நீ என்னதான் உன் வலியெல்லாம் எங்க கிட்ட இருந்து மறைச்சாலும் உள்ளுக்குள்ள நீ அழுகிறது எனக்கு நல்லா தெரியுதுமா. அனு, உன் வாழ்க்கைய மொத்தமா உன் குடும்பத்துக்கே அர்ப்பணிச்சிட்டியேம்மா. ஏமா இப்படி பண்ற?
இங்க பாருங்க மிஸ் மல்லிகா, என் பொண்ணு எல்லா போட்டோலயும் எவ்வளவு அழகா இருக்கான்னு. ஐயோ, என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அவ்வளவு அழகு என் சின்ன பொண்ணு. ஆமா கௌரி, நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆஷா ஒவ்வொரு போட்டோலயும் அவ்வளவு அழகா இருக்கா. மத்த கண்டெஸ்டன்ட்ஸை விட நீதான் ஆஷா ரொம்ப ரொம்ப அழகா இருக்க. ஐயோ thanks aunty, எனக்கு தெரியும் எல்லாரும் விட நான் தான் ரொம்ப அழகா இருப்பேன்னு சொல்லி. ஆக்சுவலி டாப் டுவெண்ட்டில என்ன செலக்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா நான் டாப் த்ரீல வர வேண்டிய ஆளு. அடுத்த கான்சர்ட்ல கண்டிப்பா டாப் த்ரீக்குள்ள வந்துருவேன். அதுக்கப்புறம் டாப் ஒன் நான் தான் இந்த வேர்ல்ட ரூல் பண்ண போற மிஸ் ஆஷா. அதுதான் உண்மையும் கூட. செம அழகா இருக்கா ஆஷா எல்லா போட்டோலயும். உன் காஸ்டியூம் கூட ரொம்ப அழகா இருக்கு. எங்க அம்மா தான் டிசைன் பண்ணாங்க ஆன்ட்டி. என்ன ஆஷா, என் காஸ்டியூம் எல்லாம் நான் தான் டிசைன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி யாருக்கும் சொல்லவே வேணாம். ஏன்னா என்னோட டிசைன் டைப் ஆஃப் காஸ்டியூம் எல்லாம் பார்த்தாலே தெரியும் மிஸ் கௌரி இல்ல மிஸ் தென்காசி அழகி கௌரி தான் டிசைன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி. இந்தாங்க ஆன்ட்டி, ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோங்க. Thanks மா அனு. அப்புறம் ஆஷா, இந்த உன்னோட ஜூஸ். ஐயோ, சுகர் போட்ட ஜூஸ்ல ஆஷா குடிக்க கூடாதுமா.
இல்லம்மா, நான் இதுல சுகர் ஆட் பண்ணாம தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்ப ஓகே குடுமா. ஆஷா குடி. இதுக்கப்புறம் நீ என்ன சாப்பிட்டாலும் பார்த்து பார்த்து தான் சாப்பிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் உனக்கு நிறைய காம்படிஷன் வரும். நீ எல்லா காம்படிஷன்லயும் அழகா தெரியணும்ல. அதனால உன்னோட டயட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கப்புறம் அனு, நான் ஆஷாக்கு என்னென்னலாம் கொடுக்க சொல்றேனோ அதை மட்டும் தான் கொடுக்கணும். இதுக்கப்புறம் ஆஷாக்கு no sugar, no oily food, புரிஞ்சா? ஓகேம்மா. இந்த ஆஷா. Thank you அக்கா. என்னம்மா ஆஷாவோட போட்டோவை எல்லாருக்கும் காட்டுறீங்க, எனக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க? கொடுங்க, நானும் பார்க்கறேன். என் தங்கச்சி எவ்வளவு அழகா இருக்கான்னு நானும் பார்க்க வேணாமா? ஆ இந்த அனு, பாரு பாரு, நல்லா பாரு, எவ்வளவு அழகா இருக்கான்னு பாரு. வா ஆஷா, எல்லா போட்டோலயும் சூப்பரா இருக்க.
இந்த குடும்பத்துக்காக ஒண்ணு ஒண்ணுத்தையும் பார்த்து பார்த்து செய்றியம்மா. ஆனா உனக்கு நீங்க யோசிக்கிறதுக்கு என்ன தவிர யாருமே இல்லையம்மா. உனக்குன்னு ஒரு துணை, உன்னோட சந்தோஷத்துல சிரிக்கவும் துக்கத்துல அழுகவும் உனக்காகவே உனக்காக பிறந்தவங்க கண்டிப்பா உன் லைஃப்ல சீக்கிரம் வரணுமா. நீ இந்த ஃபேமிலி மேல எவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறியோ அதே மாதிரி உன் மேல மட்டுமே அக்கறை எடுத்துக்க கூடிய ஒரு பர்சன் கண்டிப்பா உன் லைஃப்ல வரணும் அனு. உன் ஃபேமிலி நல்லா இருக்கும்னு சொல்லி நீ பார்த்து பார்த்து இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு பண்றியோ இதை விட பல மடங்கு அந்த பர்சன் உனக்காக பண்ணுவாங்க. இது மட்டும்தான் என்னோட ஒரே ஆசை. நீ எல்லாருக்கும் பார்த்து பார்த்து செய்யற, கடவுள் உன்னை கண்டிப்பா கைவிட மாட்டாரு. முப்பது வயசு ஆனா என்ன, முப்பது வயசுக்கு மேலேயும் கல்யாணம் பண்ணவங்க எல்லாம் இன்னும் வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. அப்படி பார்த்தா என் பிள்ளைக்கும் கண்டிப்பா ஒரு நல்ல துணை கிடைக்கும். அனு மட்டும்தான் அவரோட உலகமா இருப்பா. இது மட்டும்தான் என்னோட ஒரே ஆசை.